எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பு எங்கே இருக்குன்னா, நத்தத்துலேருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் தான். சிறுகுடி போகிற ரோட்டில் இருக்குது. நத்தம் டு சிறுகுடி போகிற ரோட்டில் இருக்குது. இது வந்து நத்தம் டவுன் சொத்து. இது வந்து அதாவது மொத்தம் பன்னெண்டு ஏக்கரு. பாருங்கள், ஐநூறு தென்னை மரம் இருக்குது. ஐநூறு தென்னை மரம் இருக்குது. மாமரம் பாக்கி பூராமே இருக்குது. மொத்தம் பன்னெண்டு ஏக்கரு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பக்கத்தில். நத்தம் டவுன் டவுன் பதிவு தான் வரும். இது வந்து பஞ்சாயத்து கிடையாது, டவுன். மூணு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தான் இருக்குது. நல்லா அருமையான தோப்பாக இருக்குது. மண்ணும் நல்லா மண். இந்த வீடு இது வந்து தோப்புக்குள்ளே தான் இருக்குது. ரோடு ஃபேஸே ஒரு ரெண்டாயிரம் அடிக்கு மேலே வரும். நத்தம் டு சிறுகுடி ரோட்டில் ரோடு ஃபேஸு ரெண்டாயிரம் அடிக்கு மேலே வரும். பாருங்கள், பின்னாடி வந்து மாமரம் இருக்குது. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. அருமையான தோப்புங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து அறுபதாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு செண்டு அறுபதாயிரம் சொல்கிறாங்க. எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி வாங்கலாம். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.